பத்து நாட்களுக்கு மேல் பயணம் செய்தவர்கள் சொல்லுகின்றார்கள்.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு செய்தியை தான் நான் சொல்லிக்கொள்ள போகிறேன். குறிப்பாக இந்த செய்தி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் தற்சமயம் அதிக அளவான மக்களால் பேசப்படுற ஒரு செய்தியாக இருக்குது. Mullaitivu முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் myanmar லேருந்து வந்த ஒரு அகதிகள் படகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கரை ஒதுங்கி இருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் திசை மாறி வந்து கரை ஒதுங்கியதாக சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த படகுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட சிறுவர்களும் பெண்கள், வயோதிபர்கள்னு சொல்லி எல்லாருமே அந்த படகுல இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆறாறு போறேன்னு பார்த்தா ஆறாறு ஏறாண்டு ஆள் ஒன்று ஒரு ஆள் வருது, வரல, ரெண்டு பேர் வரலாமா?
நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்.
அண்ணா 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 என்ன செய்றீங்க?
இது காலமே நாங்கள் தொழிலு கண்டு நின்ற இடத்துல இப்படி ஒரு வள்ளம் அடைஞ்சு வந்த அப்புறம் இது கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கணும்.
எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்கிறான்? இருக்கிறேன். அவைக்கு இப்போ சாப்பாடு கொண்டு போய் என்ன
ஓ இப்போ நாங்கள் சங்கத்தால் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தோட கூடுற சங்கத்தால் செய்கிறோம்.
செய்கிறீங்க? வாங்க, படகுல போகிறதுக்கு அனுமதி இருக்குதா?
ஒரு அனுமதி எங்களை சங்க முடிவோட போகிறோம். அதுக்கேற்ற நேவியும் போலீஸும் நிற்கணும் தயாராக.
தாரா பார்த்து ஒன்றுக்கு இப்போ.
ஓ அதுக்கேற்ற பிஹெச் மேர் வந்திருக்கணும். ஆக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கிடக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு.
தண்டியன் தண்டியன் இருக்கணும். எத்தனை படம் இத்தனைக்கு வந்திருக்கு தெரியுமா? தண்டியன் இல்லாத தானே இந்த நிலம். தண்டியன் இந்த நாட்டில் இருந்திருந்தா இத்தனை படம் இப்போ வந்துருக்கு. சைட் படம் இப்போ உள்ள படம் இல்லை. என்ன மீடியா
என்ன சண்டியன் விளக்கத்தை சொல்ல மீடியா என்ன ஆறு சண்டியன்?
தண்டியன் இருந்திருக்கணும். தண்டியன் முழங்க இல்லை யாருண்டு அவன் இருந்திருக்கணும். இந்த நாட்டில் எத்தனை வந்துருக்கு, இத்தனைக்கு மண்ணில் இறங்கியிருப்பான்.
சரி ஒரு மீடியா கூட ஆளை கூட.
மதியம் அப்போ.
ஆ அப்படிங்க ஆ போதியலை ஆறு அணியா முடிக்கிறாள். அணியா முடிக்க போறாள். இல்ல என்னடாப்பா இது? இது அணியதை வந்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இல்ல ஜாக்கெட்டை போடுங்க, ஜாக்கெட்டை போடுங்க.
கையோடுங்க கால் கையோடுங்க.
ஓ ஓ, ஓ.
போட்ட தள்ளி விட பண்ணி கையை விடப்பா.
கையோடுங்க கையோடுங்க.
அண்ணா இங்கே இங்கே கதைக்கிற கதை திருப்பி திருப்பி எல்லாரும் எல்லாரும் வரும்போது மாறி மாறி உங்களை கதை கதைக்கிற கதை.
அங்கே பாருங்க, அந்த போட்டை எப்படி பாஞ்சு போகுதுன்னு. கிட்ட கிட்ட வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ ஆக்கள் இருக்கணுமெண்டு. அந்த போட் தண்ணிக்கு எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா? அதுவும் ஸ்டார்ட்லாம் நிற்குது. சின்ன பொடியான இருக்கிறான் பாருங்க. ஐயோ, ஆட்டி கட்டி விட்றாதேங்கோ. அம்மா இங்கே பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து கடலுக்கு.
உண்மையிலேயே நினைக்க நினைக்கவே இயலாத ஒரு அளவு இதாக இருக்கு. என்ன எங்களால் செய்யலும்? கையை கையை காட்டி போட்டு வர வேண்டியா.
விலங்கா நிக்கிற மடக்கிற இவ்வளவு பேர் ஆக்கள் நிக்கிறாங்க, விலங்கா நிக்கிற அடுத்த கொண்டு வர என்ன எடுக்கிறாங்க எல்லாம் ஒன்றும் செய்யல அப்படிங்களா?
ஹலோ, ஓ வணக்கம். அது போட்டில் வந்தால் இன்னும் இறக்கலையாம், கடலில் நிற்கிறான், அதுதான் பார்த்துட்டு இருக்கான். ஓ தெரியுங்களா? இல்லை, மதியானம் வரல, மதியானம் மதியானம்.
முள்ளிவாய்க்கால் கடற்கரை அருகிலே நான் நினைக்கிறேன் நிலத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்திலே ஒரு இனம் தெரியாத போட் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கின்றது. அதிலே அகதிகளாக வந்தது என்று சொல்லுகின்றார்கள். myanmar நாட்டைச் சேர்ந்த நூற்றுக்கும் அதிகமான சிறு குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள் போன்றவர்கள் அந்த போட்டில் இருக்கிறார்கள். பத்து நாட்களுக்கு மேல் பயணம் செய்தது என்று சொல்லுகின்றார்கள். அனைவரும் அதிலே அரைவாசி பேர் மயங்கிய நிலையிலே இருக்கின்றார்கள். நாங்கள் கொண்ட உணவுகளை கொடுக்கும் பொழுது தண்ணியை குடிக்கும் அளவுக்கு கூட சக்தி இல்லாத நிலையில் இருக்கின்றார். இருவர் கர்ப்பிணி தாய்மார்கள், இன்னும் வயசாளிகளும் இருக்கின்றார்கள். நிற்கதியான நிலையில் நிற்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்னும் சட்ட ரீதியான இது மனிதாபிமான உதவிகள் மட்டுமே கரையிலே உள்ள இந்த சமூகம் செய்கின்றது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக எதுவுமே தெரியவில்லை. எனவே தயவுசெய்து எங்களது அரசாங்கம், இந்த மாவட்டம் சார்ந்த உயர் அதிகாரிகள் இவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இங்கிருந்து திருகோணமலைக்கு செல்வதற்கு இன்னும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அவர்களிடத்தில் எரிபொருள் இருக்கின்றதா என்று கூட எங்களால் அறிந்து கொள்ள முடியாத நிலை. காரணம், அவருடைய மொழி வேறு, எங்களுடைய மொழி வேறு. தேசிய மொழியான சர்வதேச மொழியான ஆங்கிலம் கூட அவர்களுக்கு தெரியாத நிலை. எனவே எங்களால் எதுவும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம். எனவே உரியவர்கள் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவர்களை உடனடியாக கரைக்கு கொண்டு மருத்துவ உதவி வழங்குவதுதான் மிக முக்கியம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கோ திருவண்ணாமலை போட் அடைகிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அது அந்த அந்த பிரச்சனை கதைச்சிட்டு இருக்கிறோம்.
அது ஆனால் இங்கிருக்கின்ற சகோதரர்கள் சொல்கிறார்கள், எத்தனை சிறிய படகுகளையும் அனுப்பி அவர்களை மிக பத்திரமாக கரையை சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல கடலின் நிலை மாறும் பொழுது, அலை கூடும் பொழுது அந்த உதவியை கூட அவர்களால் செய்ய முடியாத நிலை ஒன்று ஏற்படும் என்று நாங்கள் வேதனையோடு சொல்ல விரும்புகின்றோம்.
இந்த படகு பசங்க மீனவர்கள் பார்த்துட்டு மீனவர்கள் எல்லாம் மற்றது போலீஸார், கடற்படையினர், மற்றது இராணுவத்தினர் எல்லாமே சேர்ந்து அவர்களுக்கு உதவிகளை செய்து வருகிறோம். குறிப்பாக தண்ணீர் போத்தல்கள், பிஸ்கெட்டுகள், உணவுப் பொருட்கள் கொடுக்குற சே செயற்பாடுகள் செய்து வருகிறோம். அந்த வகையில் இவையில பார்த்தீங்கன்னு சொன்னால் மீட்டு திருவண்ணாமலைக்கு கொண்டு போப்பினம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக அந்த படகுல இருக்கக்கூடிய மக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மயக்கம் அடைஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் சுயநமாகவும் இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இவரை திருவண்ணாமலையை கூட்டிட்டு போப்பினோம். அங்கே போயிட்டு அதில் இருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாம் எடுத்துக்கொள்வினோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனவர்கள் வேலைக்கான உதவிகள் எல்லாம் செய்திருக்கணும். இல்லை நாங்கள் பாராட்டி கொள்ளணும் சொன்னால் மீனவ சங்கத்தால், அதாவது அந்த கடற்தொழிலாளர் சங்கத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு உதவிகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கு. போலீஸார், கடற்படையினர், இராணுவத்தினர் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நடவடிக்கை எல்லாம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வேலை இந்த செய்தி தான் இப்போ அண்மையில், அதாவது குறிப்பாக இலங்கையில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. பார்க்கவங்களுக்கு அந்தரமாக இருக்குது. myanmar லேருந்து இப்படி அடிக்கடி அகதியாக வேறு வேறு நாடுகளுக்கு செல்லக்கூடிய செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த வகையில் இந்த படகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற ஒரு நாட்டுக்கு தான் போக இருந்ததாக சொல்லப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது திசை மாறி அப்படி இலங்கையை வந்து அடைஞ்சதாக சொல்லப்படுது. சரி, ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். லைக் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேஎஸ் எங்கள் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.